வணக்கம். TNPSCக்கு பொதுத்தமிழ் சிறப்பு தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் பற்றி பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முத்தமிழ் காவலர் என்ற தொடரால் அழைக்கப்படுபவர் காமராசன், ராமலிங்க அடிகள், செல்லப்பன், கியாபே விஸ்வநாதன். ஆன்சர் கியாபே விஸ்வநாதன். முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன். உவமை கவிஞர் என்று போற்றப்படுபவர் சுரதா, கண்ணதாசன், வைரமுத்து, பாரதியார். ஆன்சர் சுரதா. அடுத்து அம்மை என்று அழைக்கப்படுபவர் யார்? காரைக்கால் அம்மை, காக்கை பாடினியார், ஆண்டாள், ஔவை. அம்மை என்று அழைக்கப்படுபவர் காரைக்கால் அம்மை. சடகோபர் என்று அழைக்கப்படுபவர் நம்மாழ்வார், ஒட்டக்கூத்தர், சேக்கிழார், வில்லிபுத்தாழ்வார். ஆன்சர் நம்மாழ்வார். அடுத்து சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படும் சான்றோர் வைரமுத்து, பாரதியார், பாரதிதாசன், அப்துல் ரஹ்மான். ஆன்சர் சிந்துக்கு தந்தை பாரதியார். அடுத்து சிலம்பு செல்வர் என்னும் பெயரால் குறிக்கப்படும் சான்றோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ம.பொ. சிவஞானம், கியாபே விஸ்வநாதன், கொத்தமங்கலம் சுப்பு, இளங்கோவடிகள். ஆன்சர் சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம். அடுத்து கப்பலோட்டி தமிழர் என்ற தொடரால் அறியப்படும் சான்றோர் யார்? கப்பலோட்டிய தமிழர் எல்லாருக்கும் தெரியும், வ.உ. சிதம்பரனார். கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் வ.உ. சிதம்பரனார் தான் கரெக்ட். சந்த கவி என்னும் பெயரால் குறிக்கப்பெறும் சான்றோர் கம்பர், காளமேகம், அருணகிரிநாதர், திருவிக. சந்தகவி அருணகிரிநாதர். நன்றி.